Hello everyone, welcome back to 5MAI channel. Thanks for your continuous support. உங்கள் சப்போர்ட் எனக்கு இன்னும் நிறைய வீடியோஸை, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய வீடியோஸை க்ரியேட் பண்ணுன்ற ஒரு உத்வேகத்தை எனக்கு ஏற்படுத்தியிருக்கு. ரொம்ப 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 thank you. So இது வரைக்கும் நம்ம ஏஐ டைப்ஸ் என்ன, ஏஐனா என்ன, ஏஐயோட டைப்ஸ் என்ன, ஏஐ நம்ம எப்படி டெய்லி லைஃப்பில் யூஸ் ஆகுது, இதெல்லாம் பார்த்துட்டோம். ஸோ இப்போ ஏஐயோட பெனிஃபிட் அண்ட் ரிஸ்க்கை பார்த்துருவோம். ஸோ இதோட ஏஐயோடைய பேசிக் இன்ட்ரோடக்ஷன் வந்து முடிஞ்சிடும். ஸோ இதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கொஞ்சம் டீப்பாக லேர்ன் பண்ண ஆரம்பிப்போம் ஏஐ பற்றி in our upcoming episodes. Okay, வாங்க இன்னைக்கு டாபிக் உள்ள போயிடுவோம். ஸோ ஏஐன்னு எடுத்தாலே இது வந்து ரெண்டு பக்கம் கூர்மை உள்ள ஒரு கத்தி மாதிரி தான். அதாவது ஒரு பக்கம் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னா இன்னொரு பக்கம் ரிஸ்க்கும் இருக்குது. பெனிஃபிட்ஸ்ன்னு பார்த்தோம்னா இன் ஜென்ரலாக சொல்லணும்னா இது வந்து நம்ம டைமை சேவ் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். ரிஸ்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டேட்டா செக்யூரிட்டிக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது. அதாவது நம்ம ப்ராப்பராக யூஸ் பண்ணுற வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஸோ ப்ராப்பராக நம்ம ஏஐ யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு எந்த ரிஸ்க்கும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ பெனிஃபிட்ஸ் அப்படின்றது நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்தது தான். ஸோ நமக்கு நம்மளுடைய அஃபிஷியல் ஒர்க்கிங் பிளேஸ், அதாவது நம்ம ஆஃபீஸஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்டோமேஷன்ஸ் மூலயமா நம்ம வந்து நம்மளுடைய வேலையை வந்து ஈஸியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஹெல்த் கேர்லேயும் வந்து இப்போது குவாண்டம் ஏஐன்ற கான்செப்ட்லாம் வந்துச்சு. ஸோ ரிசர்ச்லாம் ரொம்ப குயிக்காக பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் இப்போ வந்திருக்கு நமக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி எஜுகேஷன் சைடில் ஏஐ வந்து ஒரு ஸ்டடி படி மாதிரி நம்ம யூஸ் பண்ண முடியும். ஸோ நிறைய சாட் பாட்ஸ் இருக்குது, அதுக்காக இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதே மாதிரி டெய்லி லைஃப்பில் கூகுள் மேப்ஸ் இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம். இ காமர்ஸ் பிஸ்னஸில் ஏஐ இன்டெகிரேட் ஆகிருக்கு, இதெல்லாமே நம்ம பார்த்தோம். ஸோ அதுதான் இங்கே இதனுடைய பெனிஃபிட்ஸை நம்ம பார்க்குறது. ஓகேங்களா? அதே மாதிரி பிஸ்னஸ் டிரான்ஸ்ஃபர்மேஷன். ஸோ பிஸ்னஸில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து காஸ்ட்டை சேவ் பண்ணுது, ப்ரொடக்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுது. ஸோ எப்படியெல்லாம் காஸ்ட் சேவ் ஆகுது அப்படின்னா நம்மளுடைய ரெகுலர் ஆக்டிவிட்டீஸ், ரிப்பீட்டட் ஆக்டிவிட்டீஸை ஆட்டோமேட் பண்ணிக்கலாம். ஸோ அது மூலியமாக நமக்கு ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகும். ஸோ டிசிஷன் மேக்கிங் பண்ண முடியுது. நம்ம ஒரு டேட்டா வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த டேட்டாவை பேஸ் பண்ணி டிசிஷன் மேக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுடைய ஒர்க் ஃப்ளோ, ப்ராசஸ் ஒர்க் ஃப்ளோவை வந்து ஈஸியாக ஆட்டோமேட் பண்ணி ஒரு கிளியரான அதே நேரத்தில் ரொம்ப ப்ரொடக்டிவான எஃபிஷியண்ட்டான ஒரு பிஸ்னஸை நம்மளால் ரன் பண்ண முடியும். ஸோ ஏஐக்கு ஒரு டார்க் சைடு இருக்குது. அந்த டார்க் சைடு தான் நம்ம ரிஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஓகேங்களா? So bias issue. AI use பண்ணும்போது அதனுடைய பிரெயின் நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? அந்த பிரெயினை ப்ராப்பராக நல்ல டெவலப்டு பிரெயின் அப்படின்னு என்ன இருக்கோ அதை கரெக்டாக எடுத்து நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ அதை எல்எல்எம்னு சொல்லுவோம். ஆக்சுவலாக லார்ஜ் லாங்குவேஜ் மாடல் சொல்லுவோம். இதெல்லாம் நம்ம அப்கமிங் எபிசோடில் பார்க்க தான் போகிறோம். ஸோ அந்த மாதிரி இருக்க வெல் டெவலப்டு எல்எல்எம்ஸ் என்னன்றதை சூஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணணும். கரெக்டான எல்எல்எம்ஸை நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு நம்ம கேட்குற கொஷின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் அக்யூரேட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம நிறைய ரிசர்ச் பர்பஸ்க்கு எல்லாம் இது மாதிரி என்ன யூஸ் பண்ணுறோம், இல்லை ஒரு டிசிஷன் மேக்கிங் யூஸ் பண்ணுறோன்னா ப்ராப்பரான ஒரு எல்எல்எம் நம்ம யூஸ் பண்ணுறது பெட்டர். அதே மாதிரி ப்ரைவசி கன்சர்ன்ஸ், நம்ம பர்சனல் டேட்டாவை நம்ம எந்த காரணத்தை கொண்டும் AI கிட்ட ஷேர் பண்ணக்கூடாது. ஸோ நீங்கள் ஏதாவது AI கிட்ட கொஷின்ஸ் கேட்கலாம், அந்த நேரத்தில் உங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷன் எல்லாம் வந்து ஏஐயில் கொடுக்காதீங்க. எஸ்பெஷலி உங்கள் அக்கௌண்ட் நம்பர், உங்களுடைய ஆல் பர்சனல் இன்ஃபர்மேஷன். ஓகே, அதை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. ஓவர் டிபெண்டன்சி, AI கிட்ட எனக்கு இப்போ ஒரு கோடு வேணும் அப்படின்ற, இப்போ நான் ஒரு சிம்பிளாக ஒரு கால்குலேட்டர் கிரியேட் பண்ணணும், அதுக்கு நான் வந்து பைத்தான் லாங்குவேஜ் யூஸ் பண்ண போகிறேன். ஓகேங்களா? ஸோ இதை எப்படி கிரியேட் பண்ணணும், இது சரி நமக்கு ஒரு பேசிக்காக நமக்கு எதுவுமே தெரியாதுன்னு வச்சு, ப்ரோக்ராமிங்கே தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. AI கிட்ட போயிட்டு எனக்கு ஒரு கால்குலேட்டர் கிரியேட் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அது கொடுத்த உடனே அதை எடுத்து அப்படியே நம்ம யூஸ் பண்ணுறது கூடாது. எப்பவுமே ஒரு கான்வர்சேஷனலாக தான் நம்ம வச்சுக்கணும். அதாவது இந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்குது, உன்னோட இந்த மாதிரி கால்குலேட் கிரியேட் பண்ணணும், ஒரு ப்ரோக்ராமிங் மூலயமா கால்குலேட்டரை நான் கிரியேட் பண்ணணும், அதுக்கு உன்னோட சஜஷன் என்ன, ஸோ அதனோட சஜஷனை கொடுக்கும். அதில் நீங்கள் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங்கை வச்சு நீங்கள் சில கேள்விகளை கேட்டு ஃபைனலாக ஒரு டிசிஷனை நீங்கள் எடுக்கிற மாதிரி மோஸ்ட்லி வச்சுக்கோங்க. So yes, of course AI also do a decision making, but அந்த டிசிஷன் மேக்கிங் கரெக்டாக இருக்கா இல்லையான்றதை நம்ம சரி பார்க்கணும். ஏன்னா இன்னும் அது வந்து மெஷின் தான், இன்னும் வந்து அது என்ன சொல்ல ஜென்ரல் ஏஐயா மாறல. ஓகேங்களா? அதனால அது வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் சில தவறுகள் இருக்கும் ஏஐல, 100% அக்யூரசி இருக்காது, கொஞ்சம் சின்ன சின்ன தவறுகள் இருக்க தான் செய்யும். ஸோ அதனால கண்டிப்பாக ஹியூமனோட பிரசன்ஸ் அந்த இடத்துல இருக்கும். ஓகே, அதனால ஏஐ அப்படியே டிபெண்ட் பண்ணிலாம் போகாதீங்க. ஓகே, மிஸ்யூஸ் பொட்டென்ஷியல் அப்படின்னு சொல்றது, அதாவது நீங்கள் சோஷியல் மீடியாவில் கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடிலாம் வந்தது இந்த நம்ம what is ஃபேக்கான வீடியோஸ் கிரியேட் பண்ணுறது, இமேஜஸ் கிரியேட் பண்ணுறது, ஸோ அது மூலியமாக ஸ்கேம்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ ஏஐயை ப்ராப்பராக யூஸ் பண்ணுற வரைக்கும் கண்டிப்பாக அது நமக்கு பெனிஃபிட்டாக தான் இருக்கும். ஓகேவா? ஸோ நீங்களும் ஏஐயை ப்ராப்பராக நல்ல விஷயங்களுக்கு யூஸ் பண்ணி அதனோட பெனிஃபிட்ஸை என்ஜாய் பண்ணுங்கள். Job transformations. So AI வந்துருச்சு, ஜாப்ஸ் எல்லாம் போக போகுது அப்படின்ற மாதிரி தான் பரவாயில்ல எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. Jobs, yes of course traditional jobs, அதாவது ஒரு ரிப்பீட்டடாக நம்ம பண்ணக்கூடிய விஷயங்களா இருக்குது அப்படின்னா அந்த விஷயங்களை ஏஐ கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ணும். மற்றபடி ஏஐ வந்து ட்ரெடிஷ்னல் ஜாப்ஸை ரீப்ளேஸ் பண்ணாலும் ஏஐ தெரிஞ்சிருந்தா நம்ம அதுக்கு ரிலேட்டடாக இருக்கிற ரீப்ளேஸ் ஆகக்கூடிய ஜாப் ரோல்ஸில் நம்ம பிளேஸ் ஆகிக்கலாம். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் சார், நான் இங்கே ஒரு சிலதெல்லாம் கொடுத்துருக்கேன். டேட்டா என்ட்ரி கிளர்க் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன பண்ணுவாங்க, டேட்டா என்ட்ரி கொடுக்குற இருக்கிற கண்டென்ட்டை வச்சு டைப் பண்ணுவாங்க. அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு, அதாவது மேனுவல் காப்பி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி டைப் பண்ணிட்டு அந்த ஃபைலை சேவ் பண்ணி மேபி சென்ட் பண்ணுவாங்க, இல்லை எங்கேயா ஸ்டோர் பண்ணுவாங்க. ஸோ இதை ஏஐ will take care. எப்படி அப்படின்னா, அது வந்து அதை ரீட் பண்ணிவிட்டு அது டைப் பண்ணிடும். பட் அதில் இருக்க டேட்டா அக்யூரஸியை பார்க்கறதுக்கு கண்டிப்பாக ஒரு ஹியூமன் அங்கே இருக்கிறது தேவைப்படும். அந்த ஹியூமனுக்கு ஏஐயோட நாலேஜ் இருந்துச்சு அப்படின்னா அந்த role maybe data analyst checking அப்படின்னு ஒரு ரோலாக மாறும். அதாவது அந்த டெசிக்னேஷன் நேம் மாறும். ஓகேவா? ஸோ வேலை கொஞ்சம் மாறுபடுது, அவ்வளோதான். ஸோ அதே மாதிரி customer support agent. So customer support ஏஜென்ட்ஸ்ன்றது முன்ன எல்லா கொரீஸும் வந்து மேனுவலாக ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ AI வந்து அதை சால்வ் பண்ணும். பட் அந்த இடத்துல ஒரு ஹியூமன் வந்து அதை மானிட்டர் பண்ணுறது, ஓகே கரெக்டாக சால்வ் பண்ணிட்டு இருக்கு, இல்லை ஏஐயால் ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணுது, பட் அந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் வந்து மேனுவல் இன்டர்ப்ஷன் தேவைப்படுது அப்படின்னா இமிடியேட்டாக அதை வந்து ஒரு பர்சன் அந்த இடத்துல AI பற்றி தெரிஞ்ச ஒரு பர்சன் அங்கே இருக்கும்போது அதை ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிடலாம். ஓகேங்களா? அதே மாதிரி மார்க்கெட்டிங் அனாலிசிஸ். ஸோ அங்கேயும் வந்து AI வந்து ரிப்போர்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து மேனுவல் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் ஆட்டோமேட் பண்ணிடும். அதை யூஸ் பண்ணி நம்ம வந்து ஸ்ட்ராட்டஜியை டெவலப் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அந்த இடத்துல AI நமக்கு தெரிஞ்சிருந்தது அப்படின்னா நம்ம ஒரு அங்கே வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வேலைகள் அதனுடைய லெவல் மாறுமே தவிர, ஓகேங்களா, டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுமே தவிர அந்த வேலை போயிடாது. ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் AI வந்து லேர்ன் பண்ணிக்கணும் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இப்போ இருக்கிற சூழ்நிலையில். ஸோ என்டையராக the key insight is not jobless, task change, அவ்வளோதான். ஓகேங்களா? So future proofing your career. So ஏற்கனவே சொன்ன மாதிரி AI is a double edge sword. Okay, so அதை வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணுங்கள். அதனோட பெனிஃபிட்ஸ் அனுபவிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அதை யூஸ் பண்ணுங்கள், மிஸ்யூஸ் பண்ணிடாதீங்க. ஓகே, ஏன்னா நம்ம யூசேஜ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம யூசேஜ் மூலம் வச்சு தான் அது பெனிஃபிட்டா இல்லை அது மிஸ்யூஸான்றது இருக்குது. ஸோ அதனால் எந்த காரணத்துக்கும் மிஸ்யூஸ் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? ஃபைன். ஸோ ஏஐயோட பேசிக்ஸை நல்லா கற்றுக்குங்க, அந்த ஸ்கில்ஸை அடாப்ட் பண்ணுங்கள் தயவு செஞ்சு. அதே மாதிரி அப்டேட்ஸ் எடுத்துக்கிட்டே இருங்க, அதாவது அப்டேட்ஸை கேட்டுக்கிட்டே இருங்க. ஸோ அப்போ தான் இப்போ கரண்ட் ட்ரெண்ட் என்ன அப்படின்றது தெரியும். ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து பேசிக்ஸ் ஆஃப் AI இல்லை இன்ட்ரடக்ஷன் ஆஃப் AI basics முடிஞ்சிச்சு. ஸோ அடுத்த எபிசோட்லேருந்து நம்ம கொஞ்சம் டீப்பாக லேர்ன் பண்ண ஆரம்பிப்போம். கண்டிப்பாக அது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். Please like, share and subscribe. Thank you so much.